ஆடு மேல ஆடு,
ஆடு மேல ஆடு
செத்து கொண்டே இருக்குதையா,
செத்து கொண்டே இருக்குதையா.
ஆடு மேல ஆடு,
ஆடு மேல ஆடு செத்து கொண்டே இருக்குதையா.
செத்து கொண்டே இருக்குதையா, நியாயமான போராட்டம்,
நியாயமான போராட்டம்,
நீதிக்கான போராட்டம்,
நீதிக்கான போராட்டம்.
இழப்பீடு கேட்டு,
இழப்பீடு கேட்டு,
அறவழியில் போராட்டம், இழப்பீடு கேட்டு,
அறவழியில் போராட்டம். இழப்பீடு கேட்டு,
அறவழியில் போராட்டம்,
அறவழியில் போராட்டம்.
ஓய மாட்டோம், ஓய மாட்டோம்,
ஓய மாட்டோம், ஓய மாட்டோம்.
இழப்பீடு பெறும் வரை, ஓய மாட்டோம், ஓய மாட்டோம்,
இழப்பீடு பெறும் வரை. ஓய மாட்டோம், ஓய மாட்டோம்.
பணம் பதவி கேட்கல,
பணம் பதவி கேட்கல,
சொத்து சுகம் கேட்கல,
சொத்து சுகம் கேட்கல.
செத்து போன ஆட்டுக்கு,
செத்து போன ஆட்டுக்கு
இழப்பீடு தான் கேட்கிறோம், இழப்பீடு தான் கேட்கிறோம், வழங்கிடு, வழங்கிடு,
இழப்பீடு இழப்பீடு தான் கேட்கிறோம். வழங்கிடு, வழங்கிடு, உடனடியாக வழங்கிடு.
உடனடியாக வழங்கிடு, வெறி நாய் கடியால்,
வெறி நாய் கடியால்
இறந்துவிட்ட ஆடுகளுக்கு, பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு,
இறந்துவிட்ட ஆடுகளுக்கு, பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு இழப்பீடு வழங்கிடு,
இழப்பீடு வழங்கிடு, உடனடியாக வழங்கிடு, வெல்லட்டும், வெல்லட்டும், விவசாயிகள் போராட்டம்,
உடனடியாக வழங்கிடு. வெல்லட்டும், வெல்லட்டும். விவசாயிகள் போராட்டம்.
வெல்லட்டும், வெல்லட்டும், வாழ்க, வாழ்க, வாழ்கவே,
வெல்லட்டும், வெல்லட்டும். வாழ்க, வாழ்க, வாழ்கவே.
விவசாயிகள் வாழ்கவே, வாழ்க, வாழ்க, வாழ்கவே,
விவசாயிகள் வாழ்கவே. வாழ்க, வாழ்க, வாழ்கவே.
விவசாயிகள் வாழ்கவே.
விவசாயிகள் வாழ்கவே.
வண்டி எடுக்கிறீங்களா? எடுக்க முடியாதா? வண்டி எடுக்க முடியுமா முடியாதா? வண்டி எடுக்க முடியுமா முடியாதா? வண்டி எடுத்து போறீங்களா இல்லையா? அஞ்சே நிமிஷம். வண்டி எடுக்கலைன்னா கண்டிப்பா வரது நடக்கும்.
விவசாயிகளை பத்தி கேவலமா பேசின ஒரு லேடி மேல கம்ப்ளைண்ட் கொடுத்து ஐநூறு விவசாயிகளுக்கு மேல கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கா. அதுக்கு அதுக்கு இன்னும் ஒரு
வண்டி போக சொல்லு, வண்டிய போக சொல்லு, வண்டி.
அரஸ்ட் பண்றதுன்னா பண்ணுங்க, சும்மா வண்டி கொண்டு வந்து பண்றதுன்னா தூக்கிட்டு போங்க. மண்டபத்துல வச்சிருங்க. மண்டபத்துக்காரங்க நாலு நாளெல்லாம் எந்திரிக்க மாட்டாங்க. என்ன ஒரு போராட்டம் ஆரம்பிச்சோம். அடையாளம் வரணும்னா பண்ணுங்க, போலீஸ் இறங்கினா பண்ணுங்க, பண்ணுங்க. விவசாயிகள் அடிக்கணும்னா அடிங்க.
நாங்களாம் என்ன எங்க ஊர் கொள்கையை கேட்கிறோம். எங்க ஊர் கோல் வைப்பு அன்றாடம் நாங்க எழுதுறோம். வண்டி எடுக்கிறீங்களா? எடுக்க முடியாதா? வண்டி எடுக்க முடியுமா முடியாதாயா? வண்டி எடுக்க முடியுமா முடியாதா? வண்டி எடுத்து போறீங்களா இல்லையா? அஞ்சே நிமிஷம். வண்டி எடுக்கலைன்னா கண்டிப்பா போறது நடக்கும்.
விவசாயிகளை பத்தி கேவலமா பேசின ஒரு லேடி மேல கம்ப்ளைண்ட் கொடுத்து ஐநூறு விவசாயிகளுக்கு மேல கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்கிறோம். அதுக்கு அதுக்கு இன்னும் ஒரு பதிலே காணோம்.
வண்டி எடுத்து போறீங்களா? ஒரே வண்டி போறியா? ஒரு வீட்டுக்கு போறீங்க, போ, வீட்டுக்கு போங்க, வீட்டுக்கு போங்க, வண்டி போகணும். வண்டி போக சொல்லுப்பா, வண்டி போக சொல்லு, வண்டியை போக சொல்லு, வண்டியை போக சொல்லு, போங்க வண்டி.
பெட்ரோலே கொண்டு வந்துட்டாரு ஒருத்தர்.
ஆடு மேல ஆடு, ஆடு மேல ஆடு செத்துக்கொண்டே இருக்குதையா, செத்துக்கொண்டே இருக்குதையா. ஆடு மேல ஆடு, ஆடு மேல ஆடு செத்துக்கொண்டே இருக்குதையா, செத்துக்கொண்டே இருக்குதையா. நியாயமான போராட்டம், நியாயமான போராட்டம், நீதிக்கான போராட்டம், நீதிக்கான போராட்டம். இழப்பீடு கேட்டு, இழப்பீடு கேட்டு, அறவழியில் போராட்டம், அறவழியில் போராட்டம். இழப்பீடு கேட்டு, இழப்பீடு கேட்டு, அறவழியில் போராட்டம், அறவழியில் போராட்டம். ஓய மாட்டோம், ஓய மாட்டோம், ஓய மாட்டோம், ஓய மாட்டோம். இழப்பீடு பெறும் வரை, இழப்பீடு பெறும் வரை ஓய மாட்டோம், ஓய மாட்டோம், ஓய மாட்டோம், ஓய மாட்டோம். பணம் பதவி கேட்கல, பணம் பதவி கேட்கல, சொத்து சுகம் கேட்கல, சொத்து சுகம் கேட்கல. செத்து போன ஆட்டுக்கு, செத்து போன ஆட்டுக்கு இழப்பீடு தான் கேட்கிறோம், இழப்பீடு தான் கேட்கிறோம். வழங்கிடு, வழங்கிடு, உடனடியாக வழங்கிடு. வெறி நாய் கடியால், வெறி நாய் கடியால் இறந்துவிட்ட ஆடுகளுக்கு, இறந்துவிட்ட ஆடுகளுக்கு, பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு, பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு இழப்பீடு வழங்கிடு, இழப்பீடு வழங்கிடு, உடனடியாக வழங்கிடு, உடனடியாக வழங்கிடு. வெல்லட்டும், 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 வெல்லட்டும். விவசாயிகள் போராட்டம், விவசாயிகள் போராட்டம். வெல்லட்டும், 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 வெல்லட்டும். வாழ்க, வாழ்க, வாழ்கவே, வாழ்க, வாழ்க, வாழ்கவே. விவசாயிகள் வாழ்கவே, வாழ்க, வாழ்க, வாழ்கவே, விவசாயிகள் வாழ்கவே.